உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய சேனலில் மீன் குழம்பு நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் போட போகிறேன். ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போது இந்த மாதிரி பெரிய மீனாக இருக்குது, அதனால் நான் இந்த மாதிரி பெரிய மீன்லாம் கட் பண்ணதில்லை. எல்லாருக்குமே கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடையில் கட் பண்ணி வாங்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படியே வாங்கிட்டோம்னா எப்படி க்ளீன் பண்ணி எப்படி குழம்பு வைக்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பெரிய மீன்லாம் வாங்கிட்டால் நம்ம எப்படி கட் பண்ணுறது, எப்படி இதை க்ளீன் பண்ணுறதுன்றதை இதில் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், நான் ஈஸியாக இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் கட்டரில் ஒரு கத்தியும் வெஜிடபிள் கட்டரும் சின்னதாக ஒரு சிசரும் இருந்தால் போதும். சைடில் இருக்கிறதெல்லாம் அந்த சிசரால் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ கத்தியால் இந்த மாதிரி நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பின்னாடி பக்கம் நான் கட் பண்ண மீன் வந்து நசீர மாதிரி இருந்துச்சு. அதனால் வயிற்று பக்கமாக கட் பண்ணோன்னா மீனும் எதுவுமே ஆகாது. மீன் வந்து கட்டி கட்டியாக கட் பண்ணி எடுத்தால் தான், கட் பண்ணும்போதே நம்ம நசிச்சிட்டோம்னா குழம்புல போடும்போது ஃபுல்லாக கரைஞ்சிரும். அதனால தான் எப்படி கட் பண்ணணும், எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். கட் பண்ணி க்ளீன் பண்ணது மட்டும் இல்லாமல் இது எப்படி டேஸ்ட்டாக சமைக்கிறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் கட் பண்ணி க்ளீன் பண்ண மீனும் நண்டும் வந்து நான் ரெடி பண்ண மிளகாய்த்தூள், அதாவது சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மிளகாய்த்தூளை தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்கி இந்த மிளகாய் தூளில் சமைச்சது. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஃபுட் ஐட்டம் கூட நான் சொல்லியிருக்கேன். லோக்கல், அதாவது உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் மீன், நண்டு, இறால் என்ன சொன்னாலும் அது கூட உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு இல்லை உங்கள் வீட்டுக்கோ கூட சமைச்சு தர்றதுக்கு, டெலிவரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அடுத்த ரெண்டு பெரிய மீன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பெரிய மீன் சொன்னேன் இல்லையா. வயிற்று பக்கம் இருந்து கட் பண்ணோன்னா மீன் நசியாது. இல்லை வயிற்று பக்கத்தை கீழே வச்சுட்டு மேலேருந்து கட் பண்ணும்போது கண்டிப்பாக நசியும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு இப்போ இப்படி மாற்றி கட் பண்ணதால் மீன் வந்து கரையாமல் அப்படியே பீஸ் பீஸாக வந்துச்சு. இப்போ சைட்டில் இருக்கிறது நான் சொன்ன மாதிரி கத்திரிக்கோல் இதுக்குன்னே நீங்கள் வாங்கி வைக்கலாம். வாங்கி வச்சிங்கன்னா நான் பால் பேக்கெட் கட் பண்ணுற கத்திரிக்கோலால் தான் கட் பண்ணுறேன். இது பெரிய இதாக இருக்குது முள்ளெல்லாம் சைட்டில் கட் பண்ணுறதுக்கு இந்த சின்ன கத்திரிக்கோலால் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இதே பெரிய கத்திரிக்கோல்னா நீங்கள் ஈஸியாக கட் பண்ணலாம். சின்ன மீன்லாம் இந்த சின்ன கத்திரிக்கோல்லையே நீங்கள் கட் பண்ணலாம். நிறைய பேர் இப்போ கூட மீன் கட் பண்ண தெரியாமல் காசை கொடுத்து மீன் கட் பண்ணுறதுக்கு காசு கொடுத்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பெரிய மீனுன்றதால கொஞ்சம் சிரமம். இதே சின்ன சின்ன மீன் தான் நீங்கள் வாங்குவீங்க, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி நம்மளே சமைச்சிடலாம். கட் பண்ண கொடுக்குற காசு நமக்கு மிச்சமாகும். இப்போ பாருங்கள், மீன்லாம் நான் நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். அது மாதிரி நண்டு வந்து ஃபுல்லாக அப்படியே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு 4-5 தடவை நான் வாஷ் பண்ணி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற கோதெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுப்பேன். எப்படி க்ளீன் பண்ணுறேன்ற பாருங்கள். நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம கடையிலே நண்டை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வருவோம். அப்படி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வராமல் வீட்டிலே வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த ஓடோடையே நண்டோட ஓடோடையே ஃபுல்லாக 5-6 தடவை க்ளீன் பண்ணிட்டோன்னா உள்ளே கொஞ்சம் நல்லா சுத்தமாக இருக்கும். இதே நீங்கள் க்ளீன் பண்ணாமல் தான் அங்கெல்லாம் வாஷ் பண்ணி தருவாங்க, அது உள்ளெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஃபுல்லாக 5-6 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எப்படி கட் பண்ணி எடுக்கிறேன்னு பாருங்கள். அது ஒரே ஒரு கோது இருக்கும், ஓடு இருக்கும். அந்த ஓடை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் நண்டை கூட க்ளீன் பண்ணிடலாம். இந்த கால் இருக்கு இல்லையா, காலில் 2 சைட்லேயும் சின்ன சின்ன முள் மாதிரி இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக குழம்புல போட்ட நண்டு காலை கடித்து சாப்பிடுவோம் இல்லையா, அப்போது நமக்கு நாக்கில் வாயிலெல்லாம் குத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் 2 சைட்லேயும் கத்தி வச்சு லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா போதும், அந்த முள்ளெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நமக்கு குத்தாது சாப்பிடும்போதும். குழந்தைங்க கூட நண்டை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அந்த காலில் இருக்க சைடில் இருக்கிற 2 முள்ளையும் நீங்கள் சின்னதாக லைட்டாக தட்டி விட்டிங்கனாலே அது உடைஞ்சிரும். பின்னாடி இருக்கு இல்லையா, அதையும் ரெண்டையும் கட் பண்ணி விட்டால் நண்டு சாப்பிடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களும் ஈஸியாக சாப்பிடுவாங்க. இல்லை சில வீட்டில் குழந்தைங்கள்லாம் நண்டு சாப்பிட பிடிக்கும். இந்த முள்ளெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பயத்தினாலேயே அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா கடித்து சாப்பிடும்போது வாயில் குத்திருமான்னு. இது நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சுத்தமான முறையில் இயற்கையான முறையில் தயாரித்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நண்டு குழம்பு, மீன் குழம்பு அதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கால்லாம் லைட்டாக தட்டி விட்டாலே போதும், சாப்பிடும்போது எங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஈஸியாக இந்த நண்டு குழம்பை சுவைச்சு சாப்பிட்லாம். இப்போது ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணி முடிச்சுட்டு மீன் ஆல்ரெடி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எப்படி குழம்பு செய்கிறது அப்படின்றதை நான் போடுறேன். டைமிங் ஸ்பீடாக வச்சு தான் போடுறேன். ஏண்டா ரொம்ப பொறுமையாக பார்த்துட்ருக்கேன், உங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா, அதனால் க்ளீன் பண்ணுறது சமைக்கிறது எல்லாம். ஏன்னா ஆல்ரெடி நான் மீன் குழம்பு செய்கிறது, நண்டு குழம்பு செய்கிறது எல்லாமே என் வீடியோவில் போட்டிருக்கேன். வேணுன்னா நீங்கள் வீடியோவில் போய் செக் பண்ணி ப்ளே லிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நண்டையும் நான் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன் நண்டை 2 தடவை. இப்போது மீன் குழம்பு ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, கருவேப்பிலை எல்லாமே தாளிக்கிற ஐட்டமெல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். அதோட கூட வெங்காயமும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிச்செல்லாம் நான் வந்து எடுத்து வச்சு அதை வந்து லாஸ்ட்டில் போடுற அதெல்லாம் கிடையாது. ஒரேடியாகவே குழம்பு செய்யும்போது அப்படியே சேர்த்தே செஞ்சுருவேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துச்சுன்னா, வதங்கிச்சுன்னா குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு சிலது பச்சையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லா வதங்க விட்டேன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளியும் நான் போட்டேன். தக்காளியும் போட்டு தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தக்காளி வெங்காயத்தை நல்லா நீங்கள் வதக்கிடுங்க. தாளித்து தனியாக போடணுன்ற அவசியம்லாம் இல்லை, ஏன்னா இதுலேயே நாங்கள் தாளிச்சிடுறோம். இப்போது நான் வந்து இந்த மீன் குழம்பை தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறேன். இதுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கய்யா. பாருங்கள், அரை மூடி தேங்காய் பால் தான் இதை ஊற்றிடுறேன். இதில் சில பேர் வந்து தேங்காய் பால் ஊற்றாமலும் செய்வாங்க, தேங்காய் பால் ஊற்றியும் செய்யலாம். எங்கள் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் படி முறைப்படி வந்து நாங்கள் தேங்காய் பால் ஊற்றி செய்கிறது ஒரு வழக்கம் மீன் குழம்புல. அது ரொம்ப ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கூட செய்து பாருங்கள். இப்போ கட் பண்ணி கழுவி வச்சுருக்க மீன், எத்தனை மீன் துண்டு வேணுமோ அதையும் இந்த தேங்காய் பாலோட சேர்த்து நம்ம போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இந்த தேங்காய் பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். தேங்காய் பால் கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம மிளகாய் தூள்லாம் போடணும். அதுக்கு முன்னாடி மிளகாய் தூள் போட்டால் டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த பாலை கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சுட்டு திரையாமல் நல்லா கலக்கி விட்டுடலாம். அப்படியே விட்டோம்னா பால் திரிஞ்சிடும். பால் திரிஞ்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. இந்த தேங்காய் பால் இப்போ கொதிச்சிச்சு இல்லையா, இதில் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொதிக்க விட போகிறேன். இந்த மிளகாய்த்தூள், தேங்காய் பால், மீன் எல்லாத்தையும் சேர்த்து மீன் வந்து இப்படி கொதிக்கும் போது சில பேர் வந்து உடைச்சிருவாங்க. மீனை வந்து நம்ம ரொம்ப கிளறக்கூடாது, காய்கறியை கிளறுற மாதிரி லைட்டாக தான் ஆட்டி விடணும். லைட்டாக பண்ணி விட்டோம்னா நமக்கு மீன் உடையாமல் அப்படியே பீஸ் பீஸாக இருக்கும். நீங்கள் கரண்டி வச்சு ரொம்ப கலக்கியெல்லாம் விட்டிங்கன்னா மீன் உடைஞ்சிரும். பார்த்திங்கன்னா தேங்காய் பால் நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த தேங்காய் பாலில் நான் இந்த மிளகாய்த்தூள், நமக்கு எவ்வளோ மிளகாய் காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், அந்த மீனோட கவிச்சி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது வெடுக்கு வாசனை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு இந்த மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மிளகாய்த்தூள் நல்லா கொதித்ததுக்கப்புறம் புளியை கரைச்சி எந்த அளவுக்கு நமக்கு புளி தேவையோ, தக்காளியும் போட்டிருப்போம். நிறைய தக்காளி போட்டால் புளி கொஞ்சமாக போடலாம். தக்காளி கொஞ்சமாக போட்டால் புளி நிறைய போட்டு எந்த அளவுக்கு புளி விடுறோமோ அந்தளவுக்கு மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே புளி சேர்த்துக்குவேன். அப்படி தான் எங்களுக்கு பிடிக்கும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மிளகாய்த்தூள் தான் நாங்கள் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கலரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எந்த கலர் எதுவுமே சேர்க்குறதில்ல, வெறும் மிளகாயோட கலர் தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா அதுவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போது நான் வந்து கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலையும் அந்த மீன் குழம்புக்குள்ளே ஊற்றிருச்சேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5 to 10 minutes வந்து கொதிக்க விட்டுறலாம். மீன் வந்து ரொம்ப சின்ன சின்ன மீனுன்னா கொதிக்கும்போது உடைஞ்சிரும். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய மீனுன்றதுனால ஃபுல்லாக கூட சிம்மில் வைக்காமல் ஃபுல்லாக வச்சிடலாம். வச்சாலும் உடைஞ்சிடாது. சரி, நான் இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு இந்த மீன் குழம்பு எப்படி வெந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மூடி போட்டு மூடிட்டோம் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தா மீன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்கும். பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கும். இந்த மீன் குழம்பு சாப்பிடணும் போல் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகாய் தூளை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மீன் குழம்பு அடுப்பில் இருக்குது. இது வந்து மீன் சொதி. இந்த ப்ரொசீஜர் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், வேணா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். மீன் சொதி, தேங்காய் பால், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, புளி, மஞ்சள் தூள், உப்பு, மீன் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வெளியே அடுப்பில் இல்லாமல் கீழே வச்சு நம்ம ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கணும். இதுதான் மீன் சொதி. இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது வந்து நண்டு குழம்பு பண்ணிக்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை ஆல்ரெடி எப்படி வதக்குவோமோ அந்த மாதிரி நம்ம இதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கும் அதே ப்ரொசீஜர். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் நண்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம் நண்டு குழம்பு. இந்த வெங்காயம் பாருங்கள், இப்போ எந்தளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மீன் குழம்புல வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் எடுத்து வைப்பேன் நண்டு குழம்புக்கு வதக்கினதில் தான் தாளிச்சதை கொஞ்சம் எடுத்து வச்சு அதை லாஸ்ட்டில் போடுவேன். இப்போது நண்டு குழம்பு பூண்டு வேணும் கொஞ்சம் அதிகமாக. நீங்கள் எந்த அளவுக்கு பூண்டு சேர்த்திங்கன்னா அது நண்டு குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி வெங்காயம் வந்து கொஞ்சம் பாதி தாளிச்சும் பாதி பச்சையாகவும் இருந்தால் நண்டு குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் போட்டு பாதி வதங்குற மாதிரி நான் போட்டிருக்கிறேன். இந்த வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் நண்டை சேர்த்துக்கப்புறம் தக்காளியை பாருங்கள், நல்லா நான் மசிச்சு விட்டுறேன். ஏன்னா தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் கொஞ்சம் பாதி அளவுக்கு இருந்தால் இதை கடித்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் வந்து நண்டை போடுறேன்னா நண்டை போட்டுட்டு நல்லா இந்த மசாலா, அதாவது வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அந்த நண்டோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி மசாலாலாம் அதில் கலந்து விடுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சிட்டோம்னா நண்டு நல்லா வெந்து வந்துடும். நான் திறந்து பார்க்கும்போது, மூடியை திறந்து பார்க்கும்போது நண்டு நல்லா சிகப்பு கலரில் இருந்துச்சுன்னா நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். 2-3 தடவை நம்ம புரட்டி புரட்டி விட்டோம்னா நண்டு அந்த மசாலாவோடெல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் மூடி போட்டேன். மூடி போட்டு திறந்து பார்த்தா நல்லா ரெட் கலரில் இருக்குது. ரெட் கலரில் இருந்துச்சுனாலே நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கும் நான் வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு இதையும் வந்து கொதிக்க விட்டுடலாம். தேங்காய் பால் நல்லா கொதித்து வரணும். கொதித்ததுக்கப்புறம் மிளகாத்தூளை போடலாம். தேங்காய் பால் இதுலேயும் நல்லா திரையாமல் பார்த்துக்கணும். தேங்காய் பால் திரைஞ்சிச்சின்னா அந்த டேஸ்ட் இருக்காது. நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூளை இந்த நண்டு குழம்புக்கு போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் நண்டு குழம்பு. மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வர ஆரம்பிச்சிச்சு. கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்லா அந்த தேங்காய் பாலை நம்ம கிளறி விடணும். இல்லை அப்படியே விட்டோம்னா தேங்காய் பால் வந்து திரஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கிளறி விடுங்க.
இப்போ இந்த கொதித்ததில் வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம். அதுவும் நண்டு குழம்பு மீன் குழம்புக்கெல்லாம் நீங்கள் காரம் அதிகமாக போட்டிங்கன்னா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் இல்லைன்னா டேஸ்ட்டு தெரியாது. தக்காளி வெங்காயம்லாம் நிறைய போடுறதுனால நிறைய மிளகாய்த்தூள் போட்டால் தான் காரம் தெரியும். இல்லைன்னா குழம்பு வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், வெங்காயம் தக்காளி அதிகமாக இருக்கிறதால. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கிளறி விட்டுட்டு நான் தேவையான அளவு மிளகாய்த்தூளை இதில் சேர்க்க போகிறேன். மிளகாய்த்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சாப்பிட்டு பார்த்து காரம் எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நான் வந்து இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட போகிறேன். நண்டு ஆல்ரெடி வெந்துருச்சு. இந்த மசாலா தேங்காய் பால் மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதோடு சேர்ந்து நல்லா கொதிச்சிச்சுன்னா வாசனை நல்லாயிருக்கும், நண்டு குழம்பும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து நண்டு குழம்புக்கு முதல் பாலுன்னு கொஞ்சம் பால் தனியாக எடுத்து வச்சுருப்பேன். அந்த முதல் பாலை இது நண்டு குழம்புக்குள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதில் புளி கரைசலை ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், புளி வந்து நண்டு குழம்புக்கும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முதல் பால் எதுக்குன்னா அது நண்டு குழம்பு நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முதல் தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நண்டு குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து தேவையான அளவு உப்பு போட்டு திரும்ப மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு நல்லா இறக்குற தருவாயில் ஒரு 2 மினிட்ஸுக்கு முன்னாடி கொஞ்சம் முருங்கைக்கீரை எடுத்து இதில் போட்டு மூடி வச்சுட்டு இறக்கினோன்னா சூப்பராக இருக்கும் நண்டு குழம்பு.
நல்லா
எதுக்காக முருங்கைக்கீரைன்னா ரொம்ப சூடாக இருக்கும் நண்டு, அதனால தான் அதில் முருங்கைக்கீரை போட்டோம்னா கொஞ்சம் வயிறு வலியெல்லாம் இருக்காது. நண்டு குழம்பு சாப்பிட்டா நிறைய பேருக்கு வயிறு வலி வரும். இந்த முருங்கைக்கீரை அப்புறம் அந்த வெந்தயம் கொஞ்சம் வறுத்து போடணும். இறக்கும்போது போட்டோம்னா கண்டிப்பாக வயிறு வலியெல்லாம் இருக்காது. சூடான சாப்பிட்டா நிஜமாகவே வெயில் காலத்துக்கெல்லாம் நண்டு குழம்புனால வயிறு வலி வந்துடும். இந்த லாஸ்ட்டாக இந்த முருங்கைக்கீரையும் கொஞ்சம் வெந்தயமும் வறுத்துட்டு போட்டு இறக்கிட்டிங்கன்னா நண்டு குழம்பு சூப்பராக கமகமன்னு நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குன்னு.
அடுத்த.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.